கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே.
கருணையுள்ளம் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். இது இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நாம் வாரந்தோறும் நம் அறக்கட்டளை மூலமாக பல்வேறு உயிரிரக்க செயல்கள் செய்து வருகிறோம். அந்த வகையில் இந்த வாரமும் தெருவோரம் சுற்றித் திரியும் வாயில்லா ஜீவராசிகளுக்கு உணவு வழங்குதல், வாயில்லா ஜீவராசிகளுக்கு மருந்து வழங்குதல், பறவைகளுக்கான விதைமணி கூடுகள் அமைத்தல், பறவைகளுக்கான நீர்க்கிண்ணங்கள் அமைத்தல், வாயில்லா ஜீவராசிகள் தாகம் தணிக்கும் நீர்த்தொட்டிகள் அமைத்தல், ஸ்டான்லி மருத்துவமனை, விம்கோ நகர், கொருக்குப்பேட்டை, வடிவுடையம்மன் கோயில் ஆகிய பகுதிகளில் பொதுமக்களுக்கு மூலிகை கஞ்சி வழங்குதல், சடையங்குப்பம், தாளங்குப்பம் மற்றும் குப்பைமேடு ஆகிய பகுதியில் வாழும் மிகவும் ஏழை எளிய மக்களுக்கு உணவு வழங்குதல் ஆகிய உயிரிரக்க செயல்கள் சிறப்பாக நடைபெற்றன. இந்த உயிரிரக்க செயல்கள் நடப்பதற்கு காரணமாக இருந்த அனைத்து அன்புள்ளங்களுக்கும் அறக்கட்டளையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த உலகில் மனிதர்கள் பொதுவாக சூழல் கைதிகளாக இருக்கின்றோம். மனிதர்களுக்கு சூழலை மாற்றும் ஆற்றல் கொடுக்கப்பட்டிருந்தாலும் அதற்கான ஆற்றலை எவ்வாறு வெளிக்கொணர்வது என்று தெரியாமல் கடினப்படுகின்றோம். ஒரு இடத்தில் என்ன சூழல் இருக்கின்றதோ அதற்கேற்பதான் நமக்கும் எண்ணம் தோன்றுகின்றது. கோபமான மற்றும் கர்வமான மனிதர்கள் உள்ள இடத்தில் நமக்கும் கோபம், கர்வம் ஏற்படுகிறது. ஒரு ஆரவாரமான ஒரு குடும்ப நிகழ்ச்சி சென்றால் நாமும் அது போன்ற நிகழ்வை செய்ய வேண்டும் என்று நினைத்து அதற்காக உழைக்க நினைக்கின்றோம். ஒரு வீடியோவில், ஒரு போட்டோவில் ஆடம்பரமான ஒரு ஒரு வாழ்வதை பார்த்தால் நமக்கும் அவ்வாறு வாழ்வதுதான் சிறப்பு என்று நினைக்கின்றோம். எல்லாவற்றையும் தாண்டி நமக்குள் ஒரு அற்புதமான யோசனை தோன்றினாலும் நாலு பேர் நாலு விதமாக சொல்ல கேட்டு நமக்குள் தோன்றும் அந்த அற்புதமான யோசனையை நாம் செய்ய முயற்சி செய்வதில்லை. இவ்வாறு நாம் வேலைக்கு போக வேண்டுமா, சினிமாவிற்கு போக வேண்டுமா, என்ன படிக்க வேண்டும், என்ன சாப்பிட வேண்டும், எப்படிப்பட்ட வீட்டில் வசிக்க வேண்டும், என்ன ஆடை உடுத்த வேண்டும், எந்த வயதில் என்ன செய்ய வேண்டும், யாருடன் பேச வேண்டும், யாருடன் பழக வேண்டும் என்று கிட்டத்தட்ட அனைத்தும் சூழல் காரணமாக செய்ய வேண்டியுள்ளது. இவற்றில் சில இந்த உலக வாழ்க்கையை நகர்த்துவதற்கு தேவைப்பட்டாலும் பெரும்பாலும் நம்முடைய சீரிய சிந்தனையை தோன்றும் அந்த வாழ்வை நம்மால் வாழ முடிவதில்லை. இதனால்தான் நாம் நம்மை இழக்கின்றோம். தன்னை இழப்பதால் இந்த சூழல் என்ன சொல்கிறதோ அப்படியே செய்வதற்கான நிலை உள்ளது. அவ்வாறு இல்லாமல் எந்த சூழலிலும் எந்த சூழலில் இருந்தாலும் நம்மை நாம் இழக்காமல் இருப்பதற்கு நமக்கு செயல் என்னும் கருவி தேவைப்படுகிறது. குறிப்பாக கருணையான செயல் என்னும் கருவி தேவைப்படுகிறது. ஏனென்றால் ஒரு செயல் செய்யும் போதுதான் சூழல்களை கடந்த சிந்தனைகள் வரும். நம்முடைய சூழல்கள் கடினமாக இருந்து கொண்டிருக்கும் போது அது ஏன் இவ்வாறு மாறாமல் இருக்கிறது என்று நினைத்து கொண்டிருந்தால் மேலும் கவலையை ஏற்படுத்துகிறது. அவ்வாறு அந்த சமயத்தில் ஏதேனும் ஒரு கருணையான செயலில் ஈடுபடும் போது தானாக நம் சிந்தனை மாறுகிறது. கவலைகளை மறக்க முடியும், உடல் கடந்த சிந்தனை சிந்திக்க முடியும், சூழல் பற்றி நினைத்து கொண்டிராமல் நம்முடைய யோசனையை செயல்படுத்தும் தெளிவு ஏற்படும். இது போன்ற கருணையான செயலை நாம் துணையாக வைத்துக் கொள்ளும் போது அதிக விழிப்புணர்வு ஏற்பட்டு அதிக பணம் ஈட்ட வேண்டும் என்றால் எது போன்று நாம் சிந்தனை செய்ய வேண்டும் என்றும் எப்படி நேரத்தை சரியாக பயன்படுத்துவதும் என்ற தெளிவு ஏற்படும். உடல்நிலையை மேம்படுத்த வேண்டுமென்றால் எப்படி ஆரோக்கியம் சம்பந்தமான சிந்தனைகளை கொண்டு வருவது, உடலுக்கு தேவையான தகுந்த உணவை எப்படி உண்பது என்ற தெளிவு கிடைக்கும்.
நாம் நம்மை மாற்றிக்கொண்டால், எப்படி மாற்றிக்கொண்டால் குடும்ப சூழல் சற்று இலகுவாக இருக்கும் என்ற தெளிவு ஏற்படும். குடும்ப சூழல் மாற்ற முடியாமல் இருந்தாலும் அதை எப்படி இலகுவாக கையாள்வது என்ற தன்மைகள் வரும். இவ்வளவு தன்மைகளும் கருணையான செயல்களிலும் சிந்தனைகளிலும் ஈடுபடும் போதுதான் நமக்கு எளிதாக ஏற்படுகிறது. கருணையே கடவுளாக இருப்பதால் அதன் துணையை எப்போதும் நாம் உடன் வைத்துக் கொள்ள வேண்டும். அவ்வாறு எப்போதும் கருணை கடவுளை துணை வைத்துக் கொள்வதற்கு உயிரிரக்க செயல்களை எப்படி சமுதாயத்திற்காக பல்வேறு கமிட்மெண்ட்ஸ் வைத்திருக்கிறோமோ அவ்வாறு கருணையையும் அத்தியாவசியமான கமிட்மெண்டாக நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். சமுதாயத்திற்காக நாம் அத்தியாவசியம் என்று வைத்திருக்கும் பல்வேறு செயல்கள் நம்முடைய மிகவும் கடினமான காலங்களில் பெரிதும் துணை நிற்கும் என்று கூற முடியாது. ஆனால் கருணையான செயலை அத்தியாவசியமாக நாம் கையில் வைத்திருக்கும் போது கடினமான காலங்கள் என்பது இருக்காது. இருந்தாலும் அதை எளிதாக கடப்பதற்கு அந்த கருணை துணை நிற்கும். இதனை ஒரு ஞானி ஓடியிட்ட பிச்சையும் உகந்து செய்த தர்மமும் சாடிவிட்ட குதிரை போல் தர்மம் வந்து காக்குமே என்று தன்னுடைய பாடலில் குறிப்பிடுகின்றார். எனவே அன்பர்கள் அனைவரும் கருணையான செயல்களை அத்தியாவசிய தேவையாக கொண்டு கருணையான செயல், சொல், சிந்தனையை உடன் வைத்திருக்க வேண்டும். அதற்காக கருணையை பயிற்சி செய்வதற்காக நம் அறக்கட்டளை மூலமாக பல்வேறு உயிரிரக்க செயல்களை ஒரு பிளாட்ஃபார்மாக செய்து வைத்துள்ளோம். இதனை அனைவரும் பயன்படுத்தி கொண்டு வாரந்தோறும் நடக்கும் இந்த உயிரிரக்க செயல்கள் தொடர்ந்து நடைபெறுவதற்கு பணமாகவோ பொருளாகவோ உடல் உழைப்பாகவோ கொடுத்து உதவிடுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். இது இன்றைய விதை நாளை விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. நன்றி, வணக்கம்.
அருள்வடிவான மருந்து, அருள்வடிவான மருந்து.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் விரும்புக, பகிர்க, கருத்திடுக, பின்னுற்றுக. மேலும் இது போல பல பதிவுகளை தொடர்ந்து காண்பதற்கு ஒளிதேகம் வலையொலி பக்கத்தின் சந்தாதாரராக ஆகிடுங்கள் மற்றும் அருகில் உள்ள மணி சின்னத்தை அழுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.